அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, நச்சுன்னு பத்து செட்டு ஒன் கிராம் கோல்டுல இந்த வீடியோலயே காட்டுறேன். இந்த வீடியோவை கொஞ்சம் பொறுமையா பாருங்க. நீங்க கேக்குற, நீங்க எதிர்பார்க்கிற எல்லா ஒன் கிராம் கோல்டு செட்டும் இந்த வீடியோலயே வரும். எது பிடிக்குதோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி உடனே புக் பண்ணிக்கோங்க உறவுகளே. இந்தியா முழுக்க இலவச டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். இந்த செட்டு எல்லாமே ஒன் கிராம் கோல்டு, அசல் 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 nine one six gold finishing இருக்கும். ஒரு வருஷத்துக்கு கலர் கேரண்டி கொடுக்குறோம். ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் இந்த செட்டை எல்லாம் நீங்க யூஸ் பண்ணிட்டு எனக்கு இந்த செட்டு வேண்டாங்க, எனக்கு இந்த நெக்லஸ் வேண்டாங்க, எனக்கு இந்த ஆரம் வேண்டாங்கன்னு சொல்லி நீங்க எங்க கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம். பாதி விலைக்கு, பாதி விலைக்கு, பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம் உறவுகளே. இந்த செட்டுகள்லாம் நீங்க நாலு துண்டா கட் பண்ணி கொடுத்தாலும் என்ன கட்டாயி கொடுத்தாலும் பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். இது எல்லாமே ஒரு வருஷம் கேரண்டி. இந்தியா முழுக்க இலவச டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். இந்தியா மட்டும் இல்ல உறவுகளே, சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, துபாய் எல்லா நாடுகளுக்கும் நாங்க அனுப்பிட்டு தான் இருக்கோம். நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துரும். லொகேஷனை புடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க உறவுகளே. ஏகப்பட்ட ஒன் கிராம் கோல்டு செட் எல்லாம் போட்டிருக்கோம். பிடிச்சதெல்லாம் அள்ளிட்டு போங்க. வர முடியாத கஸ்டமர் ஆன்லைன்லயே ஆர்டர் பண்ணிக்கோங்க. எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. வீடியோ கால் பண்ணி கூட செலெக்ஷன் பண்ணிக்கோங்க. வாங்க, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.
எங்க அண்ணா பார்த்து.